வணக்கம். மற்றும் ஒரு காணொலியில உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. அஸ்வெசும தொடர்பாக நிறைய அப்டேட் வந்து கிடைச்சிருக்குது. அது தொடர்பாக தான் இன்றைய காணொலியில வந்து பார்க்க போறோம். ஒரு சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, முதலாம் கட்டம் அஸ்வெசுமைக்கு வந்துட்டு விண்ணப்பிச்சிருப்பாங்க. அஹ் நிறைய பேர் தெரிவு செய்யப்பட்டு கொடுப்பனவு எடுத்துக்கொண்டிருக்கிறாங்க. ஆனா நிறைய பேர் வந்து தெரிவு செய்யப்படலை. அவங்கள்ட்ட கியூஆர் எல்லாம் இருக்குது, ஆனா தெரிவு செய்யப்படலை. அஹ் அவங்க வந்து அதற்கான ஆட்சேபனைகள், அஹ் மேன்முறையீடுகள் எல்லாம் வந்து செய்யறதுக்கான கால அவ அவகாசம் எல்லாம் கொடுக்கப்பட்டிருந்தது. இதனை தொடர்ந்துமே வந்து அவங்க தெரிவு செய்யப்படாம இருந்திருப்பாங்க. அப்ப நிறைய பேர் வந்துட்டு தங்களுக்கு இதுல வந்து ஒரு அநீதி இழைக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கருதுகின்றபடியால இந்த ஒரு விஷயத்த வந்து அரசாங்கம் வந்து அஹ் இதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து என்ன பிரச்சனை இருக்குதுன்றதை வந்து மீளாய்வு செய்து அதற்கான உரிய நடவடிக்கைகள் எடுக்கிறதுக்கான விஷயங்களை வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்படி என்ன செய்ய போறாங்க என்ற விஷயங்களை வந்து பார்க்க போறோம். முதலாவது வந்து நீங்க அஸ்வெசும முதலாம் கட்டத்துக்கு வந்து விண்ணப்பிச்சிருப்பீங்க. உங்களுக்கு வந்து அதுக்கான பெயர் பட்டியல்ல நீங்க தெரிவு செய்யப்பட்டிருக்க மாட்டீங்க. உங்களுக்கு கொடுப்பனை வந்து கிடைச்சிருக்காது. இப்படி இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து தங்களுடைய குறைகளை வந்து சமர்ப்பிக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் வந்து வழங்கப்பட போகுது. இதற்கான கால அஹ், வரையறையை வந்து சொல்லியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னு சொன்னா, இந்த மாதம் அதாவது பதினோராம் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி தொடக்கம் அஹ் பன்னிரெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினொ பன்னிரெண்டாம் மாதம் பதினைந்தாம் தேதி வரைக்குமான அஹ் இந்த வேலைகளை வந்து செய்ய போறாங்க. அதாவது உங்களுக்கு ஏதாவது குறைகள் இருக்கா, நீங்க இப்ப தெரிவு செய்யப்படும் போது எங்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டு விட்டது, நாங்க தெரிவு செய்யப்பட இல்லை, எங்களுக்கு தகுதி இருந்தும் நாங்க தெரிவு செய்யப்படலை அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடியவங்க இந்த விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்து, அதற்கான விண்ணப்ப படிவத்தை நான் பிறகு சொல்றேன். அஹ் விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்து அதற்கான உரிய விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்து இந்த அஹ், திகதிக்குள்ள வந்து நீங்க உங்களுடைய பிரதேச செயலகத்துக்கு போயிட்டு நலன்புரி நன்மைகள் சபை கிளையினுடைய அதிகாரிகள்கிட்ட வந்து நீங்க ஒப்படைக்க முடியும். எதனால இப்ப இந்த திட்டத்தை வந்து அறிமுகம் செய்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, நிறைய பேர் வந்துட்டு அஹ் தாங்க தெரிவு செய்யப்படலை அப்படின்னு சொல்லிட்டு அஹ் தங்களுடைய முறைப்பாடுகளை வந்துட்டு தொடர்ச்சியாக நலன்புரி நன்மைகள் சபை மற்றும் பிரதேச செயலகங்களுக்கு வந்துட்டு அஹ் சமர்ப்பித்த காரணத்தால அதற்கான நடவடிக்கை வந்து செய்யறதுக்காக தான் வந்து இப்ப அரசாங்கம் வந்து முடிவு செய்து இதை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே நான் கடந்த காணொலியில சொல்லியிருந்தேன், நான் மீளாய்வு மாதிரி நடக்க போகுது, அதுல உம் இந்த அஸ்வெசும முதலாம் கட்டத்துக்கு தெரிவாகாதவங்களுக்கு வந்து என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு பரிசீலித்து அதற்கான அவங்களுக்கு தகுதி இருந்தா அதற்கான நடவடிக்கைகளை வந்து அரசு எடுக்கும்னு சொல்லி தேர்தல் காலங்களால வந்து இது தள்ளி போயிருந்ததா இப்ப வந்து இது ஸ்டார்ட் பண்ண போறாங்க. இதன் மூலமாக வந்து ஒரு விசேடமான ஒரு நடைமுறையை அறிமுகப்படுத்திருக்காங்க. மக்களுடைய குறைகளை கேட்டு அதற்கான அ தீர்வுகளையுமே வந்துட்டு ஒரு விசேட திட்டத்தின் மூலமாக உடனடியாக செயற்படுத்துறதுக்குமே வந்துட்டு அரசாங்கம் முடிவு செய்திருக்குது. இதற்கான விண்ணப்ப படிவத்தை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, மனக்குறையினை சமர்ப்பிக்கும் விண்ணப்பம் அ முதலாம் கட்டம் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கு. நான் உங்களுக்கு திரையில வந்து இந்த விண்ணப்ப படிவத்தை வந்து உங்களுக்கு இப்ப காட்டுறேன். நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த விண்ணப்ப படிவத்தை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா தெரியும் உங்களுக்கு நான்கு விதமாக பிரிச்சு இதுல வந்து உங்களுடைய விவரங்களை வந்து கேட்டிருக்கிறாங்க. முதலாவது வந்து உங்களுடைய அடிப்படை தகவல்களை வந்து கேட்டிருக்காங்க. நீங்க அதை வந்து சரியா கொடுத்துக்கொள்ளுங்க. அடுத்தது வந்து மனக்குறை சமர்ப்பிப்பவரின் அடிப்படை தகவல்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதையுமே நீங்க வந்து நிரப்பிக்கொள்ளுங்க. அடுத்தது வந்து இந்த மூன்றாவதான் வந்து மிகவும் முக்கியமான விஷயமா இருக்கு. பாத்தீங்கன்னா தெரியும், உங்களை பொறுத்தவரையில நீங்க எந்த விதத்துல வந்து அதிருப்தி அடைஞ்சிருக்கிறீங்க என்ற என்றதை வந்து கேட்டிருக்கிறாங்க. இதை வந்து ஒரு அஹ் நான்கு வகையில வந்து பிரிச்சிருக்கிறாங்க. ஒன்று வந்து நீங்க விண்ணப்பங்கள் கோரப்படுகின்ற போது உங்களுக்கு அதிருப்தி இருக்குதா என்றதையும், அதே மாதிரி வீடுகளுக்கு சென்று தகவல்களை சேகரிக்கின்ற போது உங்களுக்கு அதிருப்தி அடைஞ்சிருக்கிறீங்களா என்றதையும், தெரிவு செய்யும் முறை குறித்து, அடுத்தது நன்மைகள் வழங்கப்படுவது குறித்து உங்களுக்கு ஏதாவது அதிருப்தி இருக்குதா என்றதை வந்து நீங்க அதுல வந்து போட்டுக்கோங்க. அடுத்தது வந்து வேறு காரணங்கள் ஏதாவது உங்களுக்கு இருந்தா, இப்படி ஒரு விஷயம் இருக்குது, இதனாலதான் எனக்கு அதிருப்தியா இருக்குது, கிடைக்கல அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஏதாவது மனக்குறை இருக்கும் அப்படின்னு சொன்னா அதையுமே வந்துட்டு விவரமாக நீங்க இதுல குறிப்பிட முடியும். அதுக்கான ஒரு இடத்தையுமே விட்டுருக்குறாங்க. அடுத்தது வந்து உங்களுடைய மனக்குறையை வந்து சுருக்கமாக விவரிக்கவும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. நீங்க அதுல உங்களுக்கு இருக்கக்கூடிய மனக்குறையை இதுல வந்து நீங்க எழுதி கொள்ள முடியும். ஆஹ் அது தொடர்பாக இப்ப நீங்க இதுதான் எங்களுக்கு விஷயம் அப்படின்னு சொல்லி மனக்குறை இதுதான் அப்படின்னு சொல்லி நீங்க எழுதுறீங்க அப்படின்னு சொன்னா அது குறித்து ஏதாவது ஆவணங்கள் அறிக்கைகள் உங்கள்கிட்ட இருக்கும் அப்படின்னு சொன்னா அதையுமே வந்து அதனுடைய பிரதிகளை வந்து இந்த விண்ணப்ப படிவத்தோட இணைத்து உங்களால வழங்கவும் முடியும். இந்த மாதிரி வந்துட்டு நீங்க இத மிகவும் சரியான முறையில நீங்க நிரப்பிக்கொள்ள வேணும். இந்த விண்ணப்ப படிவத்துக்கான லிங்கை வந்து என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். தேவையானவங்க அதுல இருந்து பெற்றுக்கொள்ளுங்க, அல்லது உங்களுடைய பிரதேச செயலகத்திலையுமே பெற்றுக்கொள்ள முடியும். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த விண்ணப்ப படிவத்தை நீங்க சரியாக நிரப்புனதுக்கு பிறகு நீங்க உரிய அதிகாரிகள்கிட்ட கொடுக்கும்போது கீழே நீங்க இந்த விண்ணப்ப படிவத்தை பார்த்துருந்தீங்க அப்படின்னு சொன்னா தெரியும், கீழே ஒரு பகுதி இருக்குது, லாஸ்ட்ல இருக்கக்கூடிய பகுதி. இதை வந்து நான் உங்கள்கிட்ட இருந்து விண்ணப்ப படிவத்தை பெற்றுக்கொண்டேன் அப்படின்னு சொல்லி குறித்த அதிகாரி உறுதிப்படுத்துறதுக்கு தான் இந்த ஒரு பகுதி இருக்குது. இவங்கள்ட்ட இருந்து இந்த விண்ணப்ப படிவத்தை நான் பெற்றுக்கொண்டேன்னு சொல்லி அவர் உறுதிப்படுத்தி சைன் பண்ணி உங்களுக்கு தருவாரு. அதை வந்து நீங்க கவனமா வந்து வச்சுக்கொள்ளுங்க. இந்த வகையின் அடிப்படையில தான் வந்து இந்த ஒரு பிரச்சனை, அந்த இந்த ஒரு குறைபாடுகளை, அதாவது உங்களுடைய மனக்குறைய நிவர்த்தி செய்யறதுக்கான பொறிமுறை வந்து அறிமுகப்படுத்தப்பட்டிருக்குது. இந்த நான்கு வகையில நீங்க விண்ணப்பிக்கும் போது ஏதாவது இருந்ததா, அல்லது உங்களுடைய வீடுகளுக்கு வந்து தகவல்களை திரட்டும் போது, அடுத்தது நீங்க இல்லாட்டி தெரிவு செய்யப்படும் போது, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து பிரிச்சிருக்கிறாங்க. இதன் அடிப்படையில வந்து வகுக்கப்பட்டு கிராம உத்தியோகத்தர் பிரிவின்படிதான் இதை வந்து வகைப்படுத்த போறாங்க. இதன் அடிப்படையில வந்து இதை சரிபார்த்து உங்களுக்கான தீர்வையுமே வந்துட்டு கூடிய விரைவில் வந்து வழங்குறதுக்கு வந்து அரசாங்கம் முடிவு செய்திருக்குது. இதுல வந்து இவ்வளவு விஷயம்தான் இருக்கு. நீங்க முக்கியமா கவனிக்க வேண்டியது இந்த ஃபார்மை வந்து ஹெடிங்கை பார்த்துக்கோங்க, இதுக்கான ஃபார்ம் தானான்றதை சரி பார்த்து நிரப்பி கொடுத்துக்கோங்க. தொடர்ந்தும் அஸ்வெசும தொடர்பான தகவலோடு சந்திப்போம். நன்றி.